வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக் கலை.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் நடத்தும் 231வது சிறப்பு கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 2/4/2024 செவ்வாய்க்கிழமை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் Golden Mahal, Salem road corner, Tiruchengode.
கருத்தரங்கிற்கு தலைமை தாங்குபவர் கௌரவ தலைவர் உயர்திரு டாக்டர் எம் கணேசன் MBBS DCH அவர்கள். தலைப்பு பாவிகளும் நல்லவரே.
திண்டுக்கல் உயர்திரு டாக்டர் பி சின்னராசு DA அவர்கள்.
பிரசன்ன ஜோதிடர் திருமதி P Rosin Mary MA D Pharm DCMS அவர்கள், சேலம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஞானவேந்தன் உயர்திரு சூரியன் ஆர் சுந்தரராஜன் அவர்கள், கரூர். தலைப்பு சார ஜோதிடத்தில் பலனறிதல்.
ஜோதிட பிரம்மா உயர்திரு எஸ் தென்னரசு அவர்கள், நாமக்கல். ஜோதிட பிரசன்னம்.
ஜோதிட சுடர் உயர்திரு VM Ganesan DA அவர்கள், இளம்பிள்ளை. தலைப்பு கோடீஸ்வர யோகம் யாருக்கு?
ஜோதிட அகத்தியன் உயர்திரு சேலம் ஏ விஜயன் அவர்கள். தலைப்பு நாடி ஜோதிடத்தில் நற்பலன்கள்.
உயர்திரு MA Jeganathan BA அவர்கள். தலைப்பு நம் வாழ்வை வடிவமைக்கும் வாஸ்து.
ஜோதிட ஞானாம்பிகை திருமதி SP Padmapriya MA Astro அவர்கள். தலைப்பு குருபெயர்ச்சி பலன்கள் 2024.
ஜோதிடர் திருமதி ஜி பெருமாள் அவர்கள். தலைப்பு தஜகம் என்கிற வருட ஜாதகம்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு சண்முகம் அவர்கள், சேலம்.
நன்றியுரை தலைவர் உயர்திரு TV Nagalingasamy astro அவர்கள். தலைப்பு திருமண தடை விலக்கும் பரிகாரங்கள்.
செயலாளர் உயர்திரு we Murugesan MBA அவர்கள். தலைப்பு சந்திரநாடியின் சிறப்புகள்.
பொருளாளர் உயர்திரு we Srinivasan அவர்கள், மேட்ரிமோனி.
அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
மேலும் தொடர்புக்கு செல் நம்பர் 9789487287 மற்றும் 9976411994.